வணக்கம் மக்களே, Uae Tamil Social Media இருந்து ஈலா. என்னடா ஆச்சு இண்டிகோ நிறுவனத்துக்கு அப்படின்ற மாரி தான் ஸோ சொல்ல தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு சர்வீஸ் கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ வந்து பயங்கர பிரச்சனையில் இருக்குது. ஸோ அந்த விமான நிறுவனத்துக்கு என்ன பிரச்சனை, ஸோ ஏன் இந்தமாரி கேன்சல்லாம் ஆகுது, ஏன் டிலே அப்படின்ற மாரிலாம் வந்து சில பேர் தெரியாமல் இருக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த காணொலியே. அதில் முக்கியமாக பார்க்க போனால் இப்போ இந்தியாவில் வந்து பாதுகாப்பான ஒரு விமான சேவையை வந்து வழங்கணும் அப்படின்றதுக்காக சமீபத்தில் வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு விட்டுருந்தாங்க. அந்த உத்தரவு வந்து இணங்க தான் வந்து இப்போ வந்து இந்திய சிவில் விமான ஆணையம் வந்து சில ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரூல்ஸில் என்னென்னா, ஒரு பைலட்டு இத்தனை மணி நேரம் தான் வந்து ஓட்டணும் அப்படின்ற மாரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. முன்பு வந்து பதினெட்டு மணி நேரமாக இருந்தது, இப்போ வந்து வெறும் எட்டு மணி நேரமாக வந்து குறைக்கப்பட்டுள்ளது. அதேமாரி வந்து ஒரு இடத்துல விட்டு ஒரு இடத்துல லேண்டிங் பண்ணுறது வந்து இரவில் வந்து முன்பு வந்து ஆறு லேண்டிங்காக இருந்தது, இப்போ வந்து அது வந்து ரெண்டாக குறைக்கப்பட்டிருக்கிறதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதேமாரி முன்பு வந்து விடுப்பு வந்து முப்பத்தாறு மணி நேரமாக இருந்தது, அது வந்து ரெண்டு நாளாக நாற்பத்தெட்டு மணி நேரமாக ஆக்கணும் அப்படின்ற மாரி ஒவ்வொரு ரூல்ஸாக இப்போ வந்து பாதுகாப்பை கருதி அந்த ஒரு ரூல்ஸை வந்து இப்போ வந்து சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த பிரச்சனை தான் இண்டிகோவுக்கு. ஸோ இண்டிகோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆள் பற்றாக்குறை, அதேமாரி வந்து தொழில்நுட்ப கோளாறு, வானிலை காரணமாக தடை செய்யப்பட்டுள்ளது, தாமதம் ஏற்படுது அப்படின்ற மாரி சொன்னால் கூட ஸோ இதுதான் மெயின் பிரச்சனை. அதேமாரி இங்கேருந்து அமீரகத்திலேருந்து நீங்கள் இந்தியா போகிறீங்க அப்படின்னா ஸோ இண்டிகோ விமானத்தில் டிக்கெட்லாம் புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஏது என்னன்னு பார்த்துங்க. ஏன்னா பத்து மணி நேரமெல்லாம் வந்து வெயிட் பண்ணி போகிற நிலமெல்லாம் ஏற்படுது அப்படின்றதெல்லாம் செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. அதேமாரி நீங்கள் மற்ற விமானங்கள்லாம் நீங்கள் போகிற மாரி இருந்தால் கூட அந்த அளவுக்கு வந்து டிக்கெட்டு ப்ரைஸ்லாம் ரேட்லாம் ஹெவியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இப்போது இந்த சூழ்நிலாம் தெரியும். ஸோ அதனால் வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு வெறும் ஒரு ஏழாயிரரூவா இருந்தால் போதுமா, ஆனால் இப்பயே வந்து அது நாற்பதாயிரரூவா உயர்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் தகவல்லாம் வருது. ஸோ பார்த்துங்க. அதனால் அதுக்கு ஏற்ற மாரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா இண்டிகோ விமான நிறுவனமும் சரி, மத்திய அரசும் வந்து ஒரு நாலஞ்சு நாளில் சரியாயிரும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தா கூடமே நம்ம வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து உங்களோட பிளானிங்கை வந்து ரொம்ப அர்ஜென்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து தள்ளி போட்டு நார்மலாக ஃப்ளைட்டு ஷெட்யூல் வந்த பிறகு நீங்கள் போகிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு தோணுது. அதனால் வந்து ஸோ இண்டிகோ விமான நிறுவனத்துக்கு இதுதான் முக்கியமான காரணம், இதுதான் பிரச்சனையே, வேறு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுங்க, மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.